வணக்கம் நேயர்களே. 17ஆம் தேதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, உங்களின் முயற்சிகள் திறமைகள் வெளிப்படும். சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். சமூகத்தால் போற்றப்படுவீர்கள். இடபராசி நேயர்களே, திடீர் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். நீண்ட கால ஆசை நிறைவேறும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான சூழலும் தென்படும். மிதுன ராசி நேயர்களே, காரிய தடைகள் விலகும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். புதிய நம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். வெற்றிக்குரிய நல்ல நாள். கடகராசி நேயர்களே, அதிக முயற்சி தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனம். வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். இன்றைய நாள் வெற்றிக்குரிய நல்ல நாளாக இருந்தாலும் முயற்சியை வெற்றி தரும். சிம்மராசி நேயர்களே, நிதானம் பொறுமை அவசியம். வீண் கோபத்தால் நல்ல உறவுகளை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் வீண் பகைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவே அவதானமும் நிதானமும் தேவை. கன்னிராசி நேயர்களே, பண விடயங்களில் அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். பிரயாணங்களின் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகளை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். துளாராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. பிறர் பிரச்சனைகளுக்கு நீங்கள் முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். அமைதியும் பொறுமையும் அவசியம். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, பொறுமையுடன் செயலாற்றுங்கள். நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். எதிர்பாராத சூழல் உருவாகும். தனுசு ராசி நேயர்களே, காரிய தடை விலகும். மனதிலிருந்த கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். மகர ராசி நேயர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தென்படும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் விடயத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். கும்பராசி நேயர்களே, குடும்ப விடயங்களில் நிதானத்துடன் கையாளுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். தக்க சமயத்தில் எதிர்பாராத உதவியால் நன்மை அடைவீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். மீனராசி நேயர்களே, மிக சிறப்பான நல்ல நாள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது.